சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் மார்க் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி பாருங்க. அவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். ஆமேன். பாருங்க, இந்த வசனத்துல சொல்லப்படலை கர்த்தர் யாரையெல்லாம் தொட்டாரோ, அதாவது இயேசுவானவர் யாரையெல்லாம் தொட்டாரோ அவங்க எல்லாரும் சொஸ்தமானாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படலை. இங்க என்ன போடப்பட்டிருக்குன்னா, அவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். அப்ப ஆமேன். அப்ப பாருங்களேன், இங்க நம்முடைய பிரயாசம் என்ற ஒன்று இருக்கிறது. அப்ப அவரை வந்து நம்ம ரீச் பண்ண வேண்டியது இருக்கிறது. இந்த வியாதியஸ்தர்கள்லாம் எப்படி வந்தாங்க? எப்படி அவங்க பிரயாசப்பட்டு அவரை தொட வேண்டும் என்று சொல்லி அவங்க வந்தாங்க. ஆண்டவரை தேடி வந்தாங்க. அவரை தொட வேண்டும் என்ற அந்த பிரயாசத்தின் விளைவு அவரை தொட்டார்கள், தொட்டு சொஸ்தமடைந்தார்கள். ஆமேன். இன்றைக்கு கூட ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க சொஸ்தமடைய வேண்டிய காரியங்கள் உண்டு, உங்க சரீரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, வலிகள் உண்டு, வேதனைகள் உண்டு. அப்படின்னா நீங்க எத்தனை வலி எத்தனை வேதனை இருந்தாலும் அவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்களாம். அப்ப நீங்க பாருங்களேன், எத்தனையா இருந்தாலும் பரவாயில்ல, அது எல்லாவற்றையும் தேவனிடத்துல கொண்டு வந்து விசுவாசத்தோடு அவரை நீங்க வேண்டிக் கொள்ளும் போது அவர் என்ன செய்வார்? உங்களுடைய எல்லா வியாதிகளும் எல்லா நோய்களும் சகல நோய்களும் உங்களை விட்டு விலகும்படியாக, உங்களை விட்டு நீங்கும்படியாக, நீங்க சொஸ்தமாகும்படியாக அவர் உங்களுக்கும் உத்தரவு கொடுப்பார். அன்றைக்கு அந்த ஜனங்கள் வந்து எப்படி வேண்டிக் கொண்டாங்களாம் தெரியுமா? அவரை நாங்க தொடணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டாங்களாம். உடனே ஆண்டவர் உத்தரவு கொடுத்து தொடுவதற்கு அனுமதித்து சொஸ்தமாக்கின ஒரு அற்புதத்தையும் அந்த ஜனங்களுக்கு செய்தார். அதே போல நீங்க இன்னைக்கு ஆண்டவரை ரீச் பண்ணி உங்க பாடியில என்னென்ன பிரச்சனை இருக்குதோ, என்ன வலி வேதனைகள் வியாதி நோய்களோடு போராடி கொண்டிருக்கிறீங்களா, எல்லாவற்றையும் ஒன்று ரெண்டு இல்லை எல்லாவற்றையும் நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அது ஒன்னா இருந்தாலும் சரி, அது பல நோய்களா இருந்தாலும் சரி, பல பாடுகளா இருந்தாலும் சரி, அது ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லி விசுவாசத்தோடு கூட இது எல்லாவற்றிலிருந்தும் தேவன் என்னை விடுதலையாக்குவார்னு சொல்லி நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்து சகல நோய்களையும் வியாதிகளையும் உங்களை விட்டு நீக்கி உங்களை சொஸ்தமாக்குவார். அது மட்டும் இல்லை, வியா சரீரப்பிரகாரமான வியாதிகள் நோய்கள் மட்டும் கிடையாது. உங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைகள் உண்டு, பல பிரச்சனைகள் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க ஒர்க் ஒர்க் பண்ற இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளோடு போராடி கொண்டு இருக்கிறீர்களா? அது எல்லாவற்றையும் தேவனிடத்துல கொண்டு வாங்க.
கொண்டு வந்து விசுவாசத்தோடு அந்த காரியங்களை சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஜெபிங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உத்தரவு அருளி அந்த காரியங்களில் எல்லாம் சொஸ்தம் உண்டாகும்படியாக, சுகம் உண்டாகும்படியாக, சமாதானம் உண்டாகும்படியாக, பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும்படியாக, அது மாறும்படியாக, அது விலகி போகும்படியாக தேவன் உங்களுக்காக கட்டளை கொடுப்பார். அப்படி கட்டளை கொடுக்கும்போது உங்கள் எல்லைகளில் சமாதானம் உண்டாகும். உங்கள் குடும்பத்தின் எல்லைகளில், நீங்கள் வேலை செய்கிற தொழில் செய்கிற எல்லைகளில், மற்ற உறவுகளின் எல்லைகளில் தேவன் சமாதானத்தை கட்டளையிடுவார், சுகத்தை கட்டளையிடுவார், விடுதலையை கட்டளையிடுவார். நிச்சயமாக இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களை தொட்டிருக்கிறார். உங்களை தொட்ட இந்த வார்த்தையை நீ நீங்க விசுவாசிச்சு ஆண்டவரை ரீச் பண்ணி அவர்கிட்ட எல்லா காரியங்களையும் கொண்டு வாங்க. அவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானது போல நீங்கள் கொண்டு வருகிற ஒவ்வொரு காரியத்திலையும் எல்லா காரியத்திலையும் தேவன் உங்களுக்கு விடுதலையை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, உங்களை தப்புவித்து அழகாய் ஆச்சரியமாய் அதிசயமாய் வழி நடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த புதிய வாரத்திற்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம். நீங்க கொடுத்த அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆண்டவரே தோல்விகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கிறோம் அப்பா. இந்த வேளையில எங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஆண்டவரே இயேசப்பா நீர் பொறுப்பெடுத்து கொண்டு உம்மை தொட்ட யாவரையும் நீர் சொஸ்தமாக்கினது போல நாங்கள் கொண்டு வருகிற ஒவ்வொரு பிரச்சனையையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பார்த்து அதில் எங்களுக்கு ஒரு விடுதலையையும் சமாதானத்தையும் நீர் கட்டளையிட வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து மன்றாடுகிறோம். அதே போல சரீரத்துல பலவிதமான நோய்கள், வலிகள், வேதனைகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் எந்தெந்த சரீர பிரச்சனையோடு கூட உம்மை அணுகி வருகிறார்களோ, நீர் தொட வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்களோ, அந்த பிரச்சனைகள் எல்லாம் கர்த்தர் ஆண்டவரே இசப்பா நீர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே இசப்பா அந்த பிள்ளைகளுடைய வேதனைகள் நீங்கி சுகமாயிருக்கும்படியாக, ஒரு சொஸ்தம் உண்டாகும்படியாக தேவனாகிய கர்த்தர் இந்த நாள்ல சரீர வியாதிகளை நீக்கி சொஸ்தமாக்குவீராக, சரீர நோய்களை நீக்கி சொஸ்தமாக்குவீராக, வலிகள் வேதனைகளை மறைந்து போகும்படியாக பிள்ளைகளுக்கு இந்த நேரத்துல கட்டளையிடுவீராக. உம்மிடத்துல விசுவாசத்தோடு கூட பிரச்சனைகளையும் நோய்களையும் போராட்டங்களையும் கொண்டு வந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நாள்ல அற்புதம் நடப்பதாக, அதிசயங்கள் நடப்பதாக, தேவனுடைய நாமம் மகிமை அடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்துல இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருப்பதாக. ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.